புலன்காட்சியை பாதிக்கும் காரணிகள். புலன்காட்சியில் புறக்காரணிகளும் அகக்காரணிகளும் காணப்படுகின்றன. புலன் உணர்வுகளை தோற்றுவிக்கும் புறப்பொருள் புலன்காட்சியின் புறக்காரணியாகும். இவ்வுணர்வுகளுக்கு தம் மனதினால் தரப்படும் பொருள் விளக்கமே புலன்காட்சியின் அகக்காரணிகளாகும். புலன் உணர்வுகளுக்கு நமது மனம் எத்தகைய பொருள் விளக்கம் அளிக்கிறது என்பதை கட்டுப்படுத்தும் காரணிகளுள் மனநிலை வரும், கவர்ச்சி, மனப்பான்மை, அப்போதைய தேவை, கருத்தேற்றம், எதிர்பார்க்கப்படும் பொருள் போன்றவை காணப்படுகின்றன. எனவே ஒரு புறப்பொருளை வெவ்வேறு மனிதன் வெவ்வேறு விதமாக உணர்கின்றான். முதல்ல தூண்டலை தோற்றுவிக்கும் புறப்பொருள் புறக்காரணி ப்ளஸ் தூண்டலால் எழும் உணர்வுக்கு பொருள் கொள்ளுதல் அகக்காரணி. ஏற்கனவே பெற்றிருக்கும் அனுபவத்தை பயன்படுத்துதல் அகக்காரணியில் பார்த்தோன்னா அப்போதைய மனநிலை, அப்போதைய தேவை, ஒருவரின் கவர்ச்சி, மனப்பான்மை, கருத்தேற்றம், எதிர்பார்ப்பு ஈக்குவல் டு புலன்காட்சி. புலன்காட்சியில் 4 கூறுகள் உள்ளன என முர்பி குறிப்பிடுகிறார். புலன்காட்சியில் 4 கூறுகள் உள்ளன என முர்பி குறிப்பிடுகிறார். 1, புலன் உறுப்புகளால் பெறப்படும் புலன் உணர்வு. 2, புலன் உணர்வுகளது மாறுபட்ட தன்மைகள், அவற்றின் வலு ஆகியவற்றை உணரும் திறனுள்ள நரம்பு மண்டலம். 3, நமது முந்தைய அனுபவங்கள், பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸ். 4, புலன் உணர்வை பெறும்போது நம்மிடம் காணப்படும் மனநிலை, மென்டல் செட். ஒரு பொருளை எவ்வாறு நாம் காண விரும்புகிறோமோ அப்பொருளை அவ்வாறே நமக்கு காட்சியளிக்கிறது.